அண்ணாமலையை எண்ணினால் கோடான கோடி லாபம். கண்ணால் கண்ட ஜோதியால் ஓடிப்போகும் பாவம். அண்டபுவனம் அனைத்தும் அன்பாய் படைத்தான் ஈசன். கொண்ட பணியை நடத்திட இரண்டு மூர்த்தியை படைத்தார். தொண்டு மறந்த அரியயன் தான் தான் பெரியவரென்றே தண்டு கொண்டு இருவரும் தாக்கிக் கொள்ள முனைந்தனர். கண்டு கொண்ட ஈசனோ காட்சி தந்தார் ஜோதியாய். நொண்டு பேசிய இருவரும் நன்று நிமிர்ந்து பார்த்தனர். அண்டம் விட்டு பாய்ந்த ஆதி முதல் ஜோதி முடியை கண்டு கொண்டவன் முதலென கருத்தில் ஒத்து நின்றனர். மண்ணில் நின்ற இருவரும் விண்ணில் பறக்க அன்னமாய் கண்ணில் கண்ட எல்லையை கடந்து பறக்க பார்த்தனர். மீண்டும் மீண்டும் வளர்ந்திடும் ஈசன் முடியைக் காண்பது மாண்டிடும் செயலென முடியைத் தேடும் எண்ணம் விட்டு அடியைத் தேடி அரியோ அயனை விட்டு திரும்பினான். துடியுடன் பறந்த அயனோ பாதியில் பார்க்க தாழையும் வயது போதாதென்று முடிவாய் உணர்த்த நயமாக பேசியே தாழம்பூவை சாட்சியாய் அழைத்தான். மயங்கிய மதியால் இசைந்தது மடலும் விதியின் வழியால் திருவடி தேடிய அரியோ வராக உருவெடுத்தார். பெருகிய பக்தியால் அரகரவென்றே ஈசனடி தேடினார். திருவடி தேடத் திருமுடி காட்டினார் மகிழ்ந்தே ஈசனும். கர்ப்பம் கொண்ட தாழையுடன் அரியிடம் வந்தாயனோ சிவனின் முடியைக் கண்டேன் சாட்சி தாழை என்றார். தவறை உணர்த்த ஈசனோ ஜோதியில் காட்சி தந்தாரே. சிவஜோதியான ஈசன் பொய்யுரைத்த சிரத்தின் தவறினை எண்ணியே கடுங்கோபம் கொண்டார். புவன கோடியும் அதிரவே வைரவா என்றழைத்தார். நவகோடி சூரியனோ என்றென்னும் வண்ணம் ஈசனார் நெஞ்சில் தோன்றி அரகரவென்று நேசனாய் நின்ற வைரவனைப் பார்த்து பொய்யுரைத்த பிரம்மன் சிரத்தினை கையினில் கிள்ளிடு என்றார் சிவனார். கிள்ளிய சிரமோ எள்ளி நகையாடி தள்ளியும் நீங்காது கையில் அமர்ந்தது. பரமன் கை ஒட்டிய பிரம்ம கபாலமோ உணவு வர வர உண்ணவே வாடினார் ஈசன்.
பிரம்மஹத்தி தோஷத்தால் பித்தனாய் பேயனாய் அரஹரவென்று அரணே உலகு சுற்றிட கரவினை அறிந்த தேவியோ கலங்கினாள். படுந்துயர் போக்கும் தடம் வழி அறியாது நெடுந்தொலை நடந்தாள் பூமியில். காடு மலை மேடு பள்ளம் கால் துவள நடந்து வாடுகின்ற பயிராய் வீழ்ந்தாள் சக்தி. கிறங்கியே மயக்கமுற்று வீழ்ந்த பெரும் சக்தி உறங்கியது போல் விழித்தெழுந்தாள் மீண்டும். ஆகாயம் கூறியது தவம் செய் என்றே மாகாயம் மறந்தே நடந்தாள் ஆதிசக்தி. இளைப்பாறினாள் சக்தி தாயலூரில் களைப்பு நீங்கியே மீண்டும் நடந்தாள் வேகத்தால். உலையிலிட்ட மெழுகாய் உருகியே வருந்தி நிலையின் கொடுமையை நினைத்தே வருந்தி மேல்மலையனூர் எல்லையை அடைந்தாள் சக்தி. கால்கள் சோர்ந்திட களைப்பால் அமர்ந்தாளே ஊனின்றி உறக்கமின்றி இருந்தாள் கடுந்தவம். ஆண்டுகள் பல நூறு ஆனது வளர்ந்தே மாண்டவர் தோன்றவும் தோன்றியவர் மாளவும் கூண்டு விட்டு கூண்டாய் உயிர்கள் மாறின. தவம் கொண்ட தாய்மேல் புற்றே உருவானது. சிவனை எண்ணி சக்தி கொண்ட தவமோ புவன கோடிகள் எல்லாம் நிறைந்தோங்க சிவ சிவ ஹரஹர என்றே சிந்தித்திருந்தாள். ஆதியாம் ஜோதி பாதியாய் நின்றவள் வாதியாய் ஏற்ற தவத்தின் பயனால் அண்டபுவனமும் கலங்கின. ஆதிநாதனும் மகிழ கொண்ட தவப்பயன் கூடவே நாராயணனும் தண்டாயுதம் மறந்து கொண்டார் கருப்பராயன் வேடம். நாரதரும் துணைவர நாளது உணர்ந்து ஆரமுது படைக்க ஆதிசக்திக்கு உணர்த்தினர். வேதம் பின்தொடர நாதன் தனை மறந்து பேதம் அறியாது சிறு சுடர் ஒளி கண்டு சாதம் இடுத்தாயே பசி என்றிட நின்றார். இதோ அமுது தயாரிக்கிறேன் என்றாள் சக்தி. பெரும் பசியால் வந்த வைரவன் மெலிந்தே படுத்தான். திருவினை அறிந்த நாரதர் உபதேசத்தால் வரும்பினை காக்க விநாயகனை அழைத்து காவலிட்டார்.
முழு இரவு முடியும் வரை மூலவனும் காக்க தாய் தொழுக பலன் தொடரும் என தோஷமது போக்க வலுவிழந்த தனை மறந்து விவரமுடன் சமைத்து எழுகதிரும் இணைமதியும் எட்டி வானம் நகரும் முன் மூன்றாக பிரித்து உணவை உண்டையாக்கி வைக்க வான்பிறை அணிந்த வைரவனும் கண்மலர்ந்து தான் கொண்ட பசியால் தடுமாறி எழுந்திருக்க யான் பெற்ற பயனே என வானவரும் குழுமிட கூன் நிலவு அணிந்தோன் ஓட்டில் முதலுண்டை இட்டாள். இட்டதெல்லாம் உண்ட கபாலமோ இதனையும் கபாலிகரமாய் திட்டமுடன் இட்ட உணவு திருவோடே உண்டு அட்டகாசமாய் சிரித்து அதிவேட்கையால் வாய் பிளக்க சக்தி வெட்ட வெளிநாடி பிணம் சுட்ட இடம் தேடி நடந்தாள். அரணோடு அரியும் பின்தொடர ஆகாயம் நிறைந்தது. அரகரவென்ற சத்தம் ஆகாயம் முட்டிட தேவி அவள் சுவை நிறைந்த உண்டையை இட்டாள் மறுமுறையும். அதையும் உண்ட கபாலம் குதித்து ஆடி வாய் விளக்க கடும் தவம் செய்து பெரும்பலம் பெற்ற அங்காள பரமேஸ்வரி தடுமாறி தத்தளிக்கும் பிரம்மன் தலைவாய் விளக்கக் கண்டாள். உடுக்கையின் நாதத்தில் உலகாளும் சக்தி எடுத்த தவப்பயன் முடிக்கவே அடுத்த உண்டையை இடுவது போல் இட்டாளே மயானத்தில் சூறையாய். மயங்கிய மதியால் விதிவழுக்க மயானம் இறங்கிய கபாலமும் தயங்கி நகர்ந்து தரையில் உணவைப் பொறுக்கியது. அண்டபேரண்டம் அதிரவே ஆதிசக்தி பேருரு கொண்டு மண்டையோடு நகராது பாதம் வைத்து ஆழ்த்தினாளே. ஜெய ஜெய தேவி ஜெய அங்கம்மாளும் அம்மா அயன் தலை மிதித்த அங்காளம்மா போற்றி போற்றி. போற்றிகள் முழங்க பூரணமாய் நின்றான். ஆற்றிய தவத்தின் மகிமையை எண்ணி வரம் பல அளித்து மகிழ்வித்தாரே. அரண் தந்த வரமோ நீ என்னை காத்த இரவே சிவராத்திரியாகட்டும் என்றும் கரவினை நீக்கிய நீயே தோஷம் போக்கு முதல் தெய்வம். எத்திக்கும் புகழ் பெற்ற உன் திருக்கோயில் மிதித்தால் காத்தும் கருப்பும் நில்லாது ஓடும். பித்து பைத்தியம் பிரம்மையும் நீங்கும். சுத்தம் அடைந்து சுகம் பல பெறுவர். உலகம் நலம் பெற உற்ற வழி நீ காட்டு என்று கூறி சனி நலம் பெற்ற தலம் திருவாத ஊர் நோக்க துந்துபிப் பேரிகை மங்களமாயொலிக்க நந்தியோடு சிவகணங்கள் குழுமினர். இந்த மூலக்கதையினை 300 நாள் படிக்கின் சீலத்தில் பாக்யவானாய் சிரஞ்சீவியாய் வாழ்வர். காலத்தும் அழியாத புகழ் கை கூடும். ஞாலத்தே மேன்மை தேடி வரும் ஞானம் உனை நாடி வரும். ஜெய அங்காளம்மா போற்றி, புனித அங்காளம்மா போற்றி, ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரியே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.